bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக எல்லாமே டெஸ்ட்டு எல்லாமே பண்ணோம், என்னென்னமோ பண்ணுறோம், பண்ணிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பேருங்கிறது ரொம்ப ஒரு எட்டாக்கனியாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தயவுசெய்து கவலையப்படாதீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக கடகராசிக்காரர்களுக்கு அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார். சரிங்களா? எப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில் வீட்டில் வந்து முருகப்பெருமான் முருகப்பெருமானை கூட வந்து வள்ளி தெய்வானை கூட இருக்காங்க இல்லையா, அதேமாரி என்ன ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்ன வேணாலும் நைவேத்தியம் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு செவ்வாழை பழம் வாங்கி வச்சாங்க, இது மிக மிக சிறப்பு. சரிங்களா? முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக செவ்வாழை பழம் வச்சிங்கன்னா மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா வந்து அமையும். அந்த செவ்வாழை பழத்தை வந்து வாங்கி வைங்க. வாங்கி வச்சு நீங்கள் இப்போ நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிழமை, இல்லை அப்படின்னா வந்து உங்களுடைய பிறந்த கிழமை, அது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே பிறந்த கிழமை வந்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்களோ இல்லை அப்படின்னா வந்து அவர் வெள்ளியோ அப்படின்னா அந்த ரெண்டு கிழமையும் வந்து இந்த வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அந்த ரெண்டு கிழமை நாளிலும் இந்த வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு.
செவ்வாழை பழத்தை வச்சு வழிபாடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு செவ்வாழை பழத்தையுமே வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்ருங்க. சரிங்களா? கணவன் மனைவி ரெண்டு பேருமே சாப்பிட்லாம். இல்லை பின்னா வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து அதை அது வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். எல்லாத்தையுமே கொடுத்துறாதீங்க. ஒரு பழத்தை வந்து நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு பழத்தை வந்து குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட தேன் கலந்து நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. மற்றதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லா குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கு தான் கொடுக்கணும். சரிங்களா? அது மாதிரி நீங்கள் வெளில போகிற டயத்தில் குழந்தைகள் வந்து எதாவது கேட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு விஷயம் எது வேணாலும் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அது மிக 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 சிறப்பு, மிக மிக சிறப்பு, நல்ல ஒரு விஷயம் மாறும். எங்கே போகணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு வழிபாடு பண்ணுறது போனால் திருத்தணி முருகர் கோவிலுக்கு போங்க. திருத்தணி முருகர் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இங்கே எந்த கிழமையில நீங்கள் வழிபாடு பண்ணீங்களோ சேம் அதே கிழமையில வழிபாடு பண்ணுங்கள். இங்கே என்ன நெய்வேத்தியம் பண்ணீங்களோ அதே நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கும் நெய்வேத்தியமாக பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய கோயிலுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே உங்கள் கையாலேயே கொடுங்க. உங்கள் ரெண்டு பேருமே வந்து உங்கள் கையாலேயே கொடுக்கலாம். சரிங்களா? கொடுங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் பழத்தை கொஞ்சம் பழத்தை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம், ஓகேங்களா, அரை மணி நேரம் இருக்கணும் கோவிலில். இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வாங்க. கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை புத் எனும் புத்திர பாக்கியம் உண்டாகும்.